Hi friends, welcome. Barathi Kannamma future எபிசோடில் வரக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒரு கட்டத்தில் பாரதிக்கு கண்ணம்மா மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்ற உண்மை புரிய வருது. இத்தனை நாளா கண்ணம்மாவை புரிஞ்சுக்காம அவளை எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கிறோம் அப்படின்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாரு. கண்ணம்மாவோட காலில் விழுந்து கதறி அழுறாரு. என்னை மன்னிச்சிரு கண்ணம்மா, இத்தனை நாளா உன்னை புரிஞ்சுக்காம நான் கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இப்பவாவது நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களே, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு கண்ணம்மா சொல்றாங்க. அந்த டைம்ல கரெக்டா வெண்பா அங்க வராங்க. நீ எதுக்காக பாரதி கண்ணம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிற, இதுல உன்னோட தப்பு என்ன இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. டெஸ்ட் ரிப்போர்ட் மாத்தி வந்தது ஜஸ்ட் ஹியூமன் எரர், அதுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம், நீ எதுக்கு தேவையில்லாம இவ காலெல்லாம் விழுந்துட்டு இருக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. நான் உன்கிட்ட ஒன்னு சொல்றேன் பாரதி, இங்க நிக்கிறாங்களே ஹேமா லட்சுமி ரெண்டு பேருமே உன்னோட குழந்தைங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. சௌந்தர்யா மனசுல நினைக்கிறாங்க, என்ன வெண்பா இந்த தடவை நமக்கு சாதகமா பேசுறாளே அப்படின்னு நினைக்கிறாங்க. சௌந்தர்யாட்ட வெண்பா சொல்றாங்க, நிஜமாவே பாரதிக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னு சொன்னது எல்லாமே ஃபேக் ரிப்போர்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க. உங்க பையனுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்றதுக்கான இன்னொரு சாட்சி நான் தான் அப்படின்னு சொல்றாங்க வெண்பா. என்ன உளர்ற, புரியுற மாதிரி சொல்லு அப்படின்னு சௌந்தர்யா கேக்குறாங்க. என்னோட வயிற்றுல வளர்ற குழந்தையோட அப்பா வேற யாரும் கிடையாது, உங்க மகன் பாரதி தான் அப்படின்னு சொல்றாங்க வெண்பா. அது கேட்ட உடனே மொத்த குடும்பமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. பாரதிக்கு கோபம் வந்துருது. தேவையில்லாம இப்ப எதுக்காக பொய் சொல்லி எங்க வாழ்க்கையை கெடுக்க பாக்குற வெண்பா அப்படின்னு கேக்குறாரு. நீ என்ன கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனா நான் உன்கிட்டக்க எத்தனையோ தடவை தெளிவா சொல்லிட்டேன், நீ என்னோட ஃப்ரெண்டு மட்டும்தான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பொய் சொல்வேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு கோபப்படுறாரு. வெண்பா சொல்றாங்க, எந்த பொண்ணாவது இந்த விஷயத்துல பொய் சொல்வாளா அப்படின்னு கேக்குறாங்க. என்னோட வயிற்றுல வளர்ற குழந்தையோட அப்பா நீ தான் பாரதி, அது நான் கும்பிடுற சாமி மேல சத்தியம் அப்படின்னு சொல்றாங்க. வெண்பா இப்போ அங்க இருந்து போயிடுறாங்க. பாரதி கண்ணம்மாட்ட சொல்றாரு, தப்பு பண்ணல கண்ணம்மா, என்ன புரிஞ்சுக்கோ கண்ணம்மா, அந்த வெண்பா தான் பொய் சொல்றா அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான் கண்ணம்மாவுக்குமே வந்துச்சு. கண்ணம்மா தமையில எந்த தப்பும் இல்லை அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. ஆனா பாரதி அதை கொஞ்சம் கூட காது கொடுத்து கூட கேட்கல. இப்போ அதே நிலைமையில பாரதி இருக்கிறாரு. பாரதி நான் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு கண்ணம்மாட்ட சொல்றாரு. கண்ணம்மா பாரதிட்ட எந்த பதிலுமே சொல்லாம அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. பாரதி மனசுல நினைக்கிறாரு, இத்தனை வருஷம் கழிச்சு கண்ணம்மா என்னோட குழந்தைங்க எல்லார் கூடயும் நான் சந்தோஷமா வாழலாம்னு நினைச்சேன், ஆனா எனக்கு மட்டும் ஏன் அந்த குடுப்பனையே இல்லை அப்படின்னு நினைச்சு ரொம்ப வெக்ஸ் ஆயிடுறாரு.
கண்ணம்மாவை சந்திச்சு பாரதி பேசுறாரு. என்னை புரிஞ்சுக்கோ கண்ணம்மா, என் மேல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. நீங்க எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டீங்கன்னு நான் உங்களை நம்புறேன் அப்படின்னு கண்ணம்மா சொல்றாங்க. அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் பாரதிக்கு உயிரே வருது. இப்போ வெண்பா வீட்டுக்கு போறாரு பாரதி. இவன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கிற வெண்பா, எதுக்காக தேவையில்லாம என்னோட வாழ்க்கையில குழப்பத்தை ஏற்படுத்துற அப்படின்னு கேக்குறாரு. எதுக்காக இப்படி ஒரு அப்பட்டமான பொய்ய சொல்லி என்னோட வாழ்க்கை கெடுக்க பாக்குற அப்படின்னு கோபப்படுறாரு. வெண்பா சொல்றாங்க, நான் இந்த விஷயத்துல பொய் சொல்லல பாரதி, என்னோட வயிற்றுல வளர்றது உன்னோட குழந்தை தான், இது உன் மேல சத்தியம் அப்படின்னு சொல்றாங்க. பாரதி ஸ்டன் ஆகி நிக்கிறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.